Hello friends, welcome to Tamil Veettu Samayal. இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் பிடிச்சமான, குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே இஷ்டமான பன்னீர் சாண்ட்விச் எப்படி வீட்டில் சிம்பிளாக செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அதுவும் டோஸ்டர் இல்லாமல் தவாவில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து சாண்ட்விச் பிரெட் எடுத்துக்கோங்க. நார்மல் பிரெட்டை விட இந்த பிரெட் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் நார்மல் பிரெட்டில் கூட நீங்கள் செய்யலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 3 ப்ரெட்டில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தவாவில் நம்ம ப்ரெட்டை வந்து போட்டு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு 30 செகண்ட்ஸ் மட்டும் நீங்கள் டோஸ்ட் பண்ணால் போதும். அதாவது லைட்டாக அதில் ப்ரௌன் ஸ்பாட்ஸ் வந்து வரணும், அது வரைக்கும் நீங்கள் டோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிக நேரம் டோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த அளவுக்கு நல்ல ப்ரௌன் ஸ்பாட்ஸ் வந்ததுக்கப்புறம் இதை நீங்கள் எடுத்துடலாம். இதே மாதிரி 3 ப்ரெட்டையும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பன்னீர் சாண்ட்விச்சுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். பன்னீர் வந்து நான் 200 கிராம் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி திருகி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்க்குறத விட இந்த மாதிரி திருகி சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் 1/4 கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். ஸ்வீட் கார்ன் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கேரட் கூட திருகி சேர்த்துக்கிறலாம். வெஜிடபிள்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கேப்சிகம் மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். ரெட் அண்ட் க்ரீன் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக வெட்டி ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கிறலாம். இப்போ வந்து சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா டொமேட்டோ சில்லி சாஸ் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ பன்னீர் ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போது எப்படி வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். டோஸ்ட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சாஸ் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு ப்ரெட்டில் வந்து மேலே வந்து சாஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பன்னீர் ஸ்டஃபிங்கை மேலே வச்சிடலாம். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அந்த பன்னீர் வந்து வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க.
இப்போ இது மேலே இன்னொரு பிரெட் ஸ்லைஸை நம்ம வச்சுக்கிறலாம். ஸோ அதுவும் டோஸ்ட் பண்ண ப்ரெட்டாக இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது மேலே வந்து லைட்டாக நம்ம மயோனைஸ் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மயோனைஸ் அப்ளை பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட மயோனைஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து க்ரீன் சட்னி கூட அப்ளை பண்ணிக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம திரும்பியும் பன்னீர் ஸ்டஃபிங்கை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இன்னொரு ப்ரெட்டை எடுத்து இது மேலே வச்சு நல்லா கவர் பண்ணிடுங்க. இப்போ இதை எப்படி டோஸ்ட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அது ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை வந்து அது மேலே வச்சிடலாம். ஸோ இது வந்து நல்லா வந்து டோஸ்ட் ஆகணும் அப்படின்னா மேலே வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுட்டு ஒரு வெயிட்டை வந்து தூக்கி மேலே வச்சுருங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இடிக்கல்லை தூக்கி மேலே வச்சுருக்கேன். இந்த மாதிரி வைக்கும் போது உங்களுக்கு வந்து நல்லா வந்து டோஸ்ட் ஆகும், ஈவனாக வந்து உங்களுக்கு டோஸ்ட் ஆகி வரும். அதுக்காக தான் இந்த வெயிட் வைக்கிறது. ஸோ ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் வந்து நல்லா வெயிட்டை வச்சு நல்லா டோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து அந்த கல்லை எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து பட்டரை வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு திரும்பியும் வந்து பிளேட் வச்சு அந்த வெயிட்டை வந்து தூக்கி மேலே வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஈக்குவலாக உங்களுக்கு டோஸ்டாகி வரும். ஸோ டோஸ்டர் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி கூட ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து டோஸ்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பக்கமும் அந்த பக்கமும் நல்லா வந்து டோஸ்ட் ஆயிருச்சு. ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கிறலாம். ஸோ ரொம்பவே சிம்பிளான ஈஸியான மெத்தடில் வந்து பன்னீர் சாண்ட்விச் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கு டோஸ்டரில் வச்சு நம்ம டோஸ்ட் பண்ண மாதிரியே இருக்க பாருங்கள். பட் நம்ம தவாவில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.